அதானி விவகாரத்தால் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய முதல் நாளிலேயே இரு அவைகளும் முடங்கின. பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தொடரில் நாளை 75வது அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படுவதால் மக்களவை, மாநிலங்களவை அமர்வுகள் நாளை நடைபெறாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று தொடங்கிய மக்களவையில் மணிப்பூர் வன்முறை, அதானி விவகாரம் உள்ளிட்ட பல பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். ஆனால் அவைத்தலைவர் ஓம் பிர்லா இதனை ஏற்காததால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவையை நண்பகல் 12 மணி வரை அவைத்தலைவர் ஒத்திவைத்தார். பின்னர் மீண்டும் அவை கூடிய போதும் அமளி நீடித்ததால் நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோல மாநிலங்களவையில் அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தினார். ஆனால் அவைத்தலைவர் ஜெகதீப் தங்கார் அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. இருப்பினும் இது நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய முக்கிய பிரச்சினை என்றும் இதுகுறித்து விவாதிக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தினார். ஆனால் அதை ஏற்க மறுத்த அவைத்தலைவர் அவையை ஒத்திவைத்தார். நண்பகல் 11:45 மணிக்கு அவை மீண்டும் கூடியபோது எதிர்க்கட்சிகளின் தொடர் முழக்கம் காரணமாக நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்பட்டது. முன்னதாக நாடாளுமன்றத்துக்கு வந்த பிரதமர் மோடி அதிகார பசி கொண்ட கட்சிகளை வாக்காளர்கள் நிராகரித்துள்ளனர் என்றார். நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக காங்கிரஸ் என்றுமே பேசியதில்லை என்றும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபடுகின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தை முடக்க முயற்சிக்கிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.